சிவனுக்காக டன் செய்யப்படும் சாதம் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுக்கு தான் ஐபசி பௌர்ணமியை முன்னிட்டு இன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரத்துல அண்ணாபிஷேகம் விழா நடைபெறுது இதற்காண்டி சிவன் மேல தான் டன் சாதம் செஞ்சிட்டு இருக்காங்க இங்க அண்ணாபிஷேகம் செய்ய ரெண்டு டன்ல இருந்து மூணு டன் வரையும் அரிசி மூட்டைகள் வந்திருக்கு இத பல மக்கள் தானமாவும் வழங்கியிருக்காங்க ஒரு பெரிய பாய்லர்ல நீரை கொதிக்க விட்டு அதுல இருந்து வரும் நீராபி மூலம் தான் அரிசி சாதம் ஆகுது இந்த அண்ணாபிஷேக விழாவை பார்க்க இன்னைக்கு இந்த கோயிலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க போயிடுவாங்க காலையிலேயே கூட்டம் வர தொடங்கிடுச்சு காலையில நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆன இந்த வேலை மதியம் ரெண்டு மணி வரையும் இருக்கும் அது வரையும் இந்த டன் கணக்குல அரிசிய சாதமாக்குவாங்க நல்ல வெந்த சாதத்தை ஒரு சாக்குல எடுத்துட்டு போய் அது நல்லா ஆற வைப்பாங்க அந்த ஆற வச்ச சாதத்தை சிவன் கிட்ட எடுத்துட்டு போக ஒரு ட்ராக்கே போட்டு வச்சிருக்காங்க அதற்கு முன்னாடி பல விறகு அடுப்புல அரிசியை வடிச்சுதான் தலையில தான் சிவன் கிட்ட தூக்கிட்டு போவாங்களாம் இப்ப வேலை ரொம்பவே சுலபம் ஆயிடுச்சு வடிச்ச சாதத்தை நல்லா ஃபேன் காத்துல ஆற வச்சு அதற்கப்புறம் இது போன்ற கூடைகளை நிரப்பி ஒவ்வொன்னா இந்த ட்ரெயில் அடிக்கிறது சாதம் வடிக்க வடிக்க வடிக்கடி சிவன் கிட்ட கொண்டு போயிடுவாங்க பதிமூணு அடி உயரமான அந்த சிவலிங்கத்துக்கு தொடர்ந்து அலங்காரம் பண்ணிட்டே இருப்பாங்க இந்த ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கூடிய பிறகு அது அலேகா தள்ளி விடுவாங்க பாருங்க இப்படி போற ஒவ்வொரு கூட சாதத்தையும் சிவன் மேல சுற்றி வைக்கப்பட்ட பெரம்பு வலைகளுக்கு நடுவுல வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க இதுல உள்ள ஒவ்வொரு சாதமும் ஒரு சிவலிங்கத்துக்கு சமமானதான் இந்த விழாவுக்கு நம்ம போனா கோடி சிவலிங்கங்களை தரிசனம் பண்ண புண்ணியம் நமக்கு கிடைக்கும் சாயந்திரம் அஞ்சு மணிக்கு தான் அலங்காரம் முடிஞ்சு தீபாராதன நடக்கும் சிவன் மேல சாத்தப்பட்ட பிரசாதத்தையும் அதுக்கப்புறம் மக்கள் கிட்ட வழங்குவாங்க அந்த சாதத்தை நம்ம சாப்பிட்டா நமக்கு நிறைய நன்மைகள் வரும்னு சொல்றாங்க இது இந்த கோயிலோட முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் இந்த விசேஷத்துக்காண்டி வருஷம் வருஷம் காஞ்சி மடத்திலிருந்து நிறைய தானம் பண்றாங்க